என்னடே இப்பதான் பஸ்ல இருந்து இறங்குனேன், கிராமமே பரபரப்பா இருக்கு. அங்கேயும் இங்கேயும் ஆட்கள் ஓடிட்டுல இருக்கு. என்னாச்சு?
என்ன உனக்கு விஷயம் தெரியாதுல்லனே, இப்பதானே ஊர்ல இருந்து வரேன். நம்ம மாரிமுத்தானே இருக்கார்ல, அவர் இறந்துட்டாருனே. இனி காலையில 2 மணி இருக்கும் பாத்துக்க. அதனால தானே நம்ம கிராமம் இப்படி இருக்கு. நானும் அங்கதான் போகணும் பாத்துக்க. வேலைலாம் இருக்குல்ல, கொஞ்சம் முடிச்சு போட்டு அங்க போகணும்.
ஐயா, நம்ம இந்த ரெண்டு பொண்டாட்டிக்காரரா ஜோலி முடிஞ்சு. ரெண்டு பேரும் தொல்லை தாங்க முடியாவே அந்த மனுஷன் இருப்பாரு. ரெண்டு பேரும் வருவானுங்களே, எளவுல நிக்க முடியாதே.
ஆமாண்ணே, பாதி பேர் அதுக்கு தான் பயப்படுறாளுங்க. ரெண்டு பேரும் வேற ஒரு ஊருக்கு போயிட்டாளுங்க 10 வருஷத்துக்கு முன்னாடி. என்ன நடக்க போகுதுன்னு தெரியலனே. இவர் வேற நம்ம கிராமத்துல பெரிய ஆளு, வீடு பண்ண அப்படி இப்படின்னு இருக்கு. கண்டிப்பா இன்னைக்கு ஏதோ பிரச்சனை நடக்க போகுதுனே, அது மட்டும் தெரியுது.
சரி சரி, வா போய் பாப்போம் என்னதான் நடக்குன்ட்டு.
ஏம்மா மருமகளே, ஏன் வரசா போக? பொறுமையா போ, பின்னாடி பிள்ளை இருக்குல்ல, பயந்துடும். என்னத்தே சொல்றிய? நம்ம மாமா இறந்துட்டாரு, இங்க பொறுமையா போன்னு சொல்றீங்களே. ஏம்மா மருமகளே, உன் மாமனார் பத்தி உனக்கு தெரியாது, எனக்கு நல்லா தெரியும் பாத்துக்க. ஆள் இருக்கும்போதே அந்த ஆள் 5 பொண்ணை தேடுவான். இப்ப நானும் இல்லை, அவளும் இல்லை, அவன் என்னென்ன பண்ணியிருப்பான்னு பாத்துக்க. அதனாலதான் முன்னாடி போயிட்டு வந்துட்டான். இவனுக்கெல்லாம் வருத்தப்பட்டு ஒரு பிரயோஜனமும் இல்லை. என்ன ஒரு விஷயம், அங்கே பங்களா நகை எல்லாம் நம்ம சுற்றுட்டு போகணும். அது ஒண்ணுக்காக தான் நான் இப்போ போக வேண்டியதா இருக்கு. குந்தாணி கொஞ்சமாக ஃபீல் பண்றாளா? என்னதான் இருந்தாலும் புருஷன் தானே, கொஞ்சமாக மனசு இலகுதா வரும். நாளைக்கு நமக்கு இதே தான், இவகிட்ட கொஞ்சம் உஷாராக தான் இருக்கணும். என்ன மருமகளே, அங்கே ஏதோ குசு குசுன்னு சவுண்டு கேட்குது, என்ன? ஒன்றும் இல்லைத்த, சைடில் ஒருத்தன் வேகமாக இடிக்க வந்துட்டான், அவனை திட்டிட்டு இருந்தேன். சரி சரி, பார்த்து ஓட்டு, உன் மாமன் போன இடத்துக்கு அமுச்சு விட்றாத. ஏம்மா மருமகளே, அதெல்லாம் ஒன்றும் இல்லை, இது உங்க மாமன் செத்ததுக்கெல்லாம் அதில் அது சும்மா கண்ணு வேக்குது பாரு.
நான் எவ்வளோ சொல்லி பார்த்துட்டேன்டா, அத்தை கேட்க மாட்றாங்க. நீ வேணா கேளு, நீ வண்டி ஓட்ட வேண்டியதானே, அவையில எதுக்கு ஓட்ட சொன்ன?
என்ன இருந்தாலும் புருஷன் தானே. டேய், என்னைக்குமே ஒன்று தெரிஞ்சுக்கடா, உன் தாத்தனை மாதிரி என்னைக்குமே வரணும்னு ஆசைப்படாத. அந்த ஆள் செஞ்ச வேலைக்கெல்லாம் அந்த ஆள் அனுபவிச்சு தான் மேலே போயிருக்கான், சரியா? என்னைக்குமே நல்ல பையனா வளர வழியை பாரு.
என்னத்தை சொல்றீங்க? நீங்க அவரை நேசிக்கலையா? அப்புறம் எதுக்கு இப்படி அழுவுறிய?
ஏமா மருமகளே, உனக்கு என்ன தெரியும்? அந்த ஆளை நான் எவ்வளோ லவ் பண்ண தெரியுமா? அப்போ வந்து பார்த்தோன்னா அந்த ஆளுக்கு முன்னாடி கல்யாணம் ஆச்சுன்னு தெரியாது. என்ன தைரியம் இருந்தா அப்போ என்ன லவ் பண்ணுவாரு? சரி, லவ் பண்ணாரு, கல்யாணமாச்சு, அதுக்கு முத மனைவியே டைவர்ஸ் பண்ண வேண்டியதானே, அதுங்களையும் கூட வச்சு பாரான். அதுக்கப்புறம் என் பையனை பெற்று போட்டா அவனுக்கு ஒரு பையன். இப்போ எங்க வந்து நிக்க பாத்தியா? நீ நினைச்சு பாத்துக்க, நாங்க கூட இருக்கும்போதே அந்த ஆளு லோலாக்கித்தனம் பண்ணிட்டு தெரியுமா? நாங்க ரெண்டு பேரும் இப்போ ஒரு ஒரு சைடு பிச்சுட்டு போயிட்டோம். என்னென்னலாம் பண்ணாலும் அந்த கிராமத்துக்கு போகவே பிடிக்கல, வேற வழி இல்லையே, நம்ம சொத்து பாதி அந்த ஆள் தானே இருக்கு. அதனாலதான் போயிட்டு என்னென்னு பார்த்து முடிச்சுட்டு வர்றோம். இந்த ஆள் இறந்துட்டான்லாம் போல.
நானும் ஷாக் ஆகிட்டேன் அத்தை. நீங்க ஏதோ பாசத்துல அழுவுறீங்களோன்னு நினைச்சிட்டேன். ஆஹா, அங்க போயிட்டு ஒன்று ஆக்ஷன் சீக்வன்ஸ் பயங்கரமா இருக்கும் போலயே. Waiting waiting.
இல்லம்மா எல்லாம் வந்தாச்சா? ஆக வேண்டியதை பார்க்கணும்ல. ஆ, எவ்வளோ நாள் வச்சிருக்கிறது? உடம்பு சரியில்லாம இருந்து இறந்து போயிருக்காரு. சீக்கிரம் எடுக்கணும்ல. எல்லாம் வந்துட்டாங்களா?
நீ வேற, நீ நல்லா ஆம்பளைனா தொட்டுப்பாரு. ஏய், என்ன பிரச்சனை வரப்போகுதுன்னு தெரியாம இருக்காதடா. இவருக்கு ரெண்டு பொண்டாட்டி வந்துட்டு இருக்காங்க. நீ அதுக்கு முன்னாடி பாடியை தொட்டு அந்த நகட்டுனாலுமே ஒரு இன்ச் நகட்டுனாலுமே நீ கேலி. ஓரமா போய் நில்லு. அவளுக்கு வருவாளுக, சண்டை போட்டுட்டு போனதுக்கு அப்புறம் இந்த பாடியை தூக்கு சொல்லிட்டேன்.
ரைட்டு, அப்போ இன்னைக்கு ஒரு நடக்கல நடக்க போகுது. சரிக்கா, எல்லாம் முடிஞ்சோடனே சொல்லுங்க. நான் அந்த வீட்டில் தான் இருப்பேன். சரியா? வரேங்க்கா. எங்க இன்னும் சும்மா படுத்து கிடைக்கியே, கையில காலெல்லாம் இதை போட்டிருந்தீங்க, ஒண்ணுமே இல்லையே. அதுக்குள்ள உருவிட்டாலோ? எனக்கு முன்னாடி வந்துட்டாலோ? ஏக்கா லட்சுமி அக்கா, எனக்கு முன்னாடியே வந்துட்டாலோ?
ஏம்மா, இதான் எனக்கு வேலையா? நான் வந்ததுல இருந்து நீ தான் வந்திருக்க. உனக்கு பின்னாடி யாரும் வரல, முன்னாடி யாரும் வரல. புருஷன் இறந்து போயிட்டான் வருத்தப்படுவியா? உருவிட்டான் கிருவிட்டான்னு சொல்லிட்டு அதுக்கு ஃபீல் பண்ணிட்டு இருக்க.
அழுவுறதெல்லாம் எதுக்கு? சும்மா நடிப்பு தானே. இந்த ஆள் போடாத ஆட்டமா உனக்கு தெரியாதா? நான் சொல்லி தான் தெரியுமாக்கா. எனக்கு வேற பேத்தி தான் இருக்கு, வேற இன்னும் இல்லை. இதை சாக்கா வச்சு அவளுக்கு கொஞ்சம் அதிகமாக கொடுத்துட்டாங்கன்னா என்ன பண்றது? கொஞ்சம் நம்ம எக்ஸ்ட்ரா விட்டு போடணும்ல. நீ எதுவும் கண்டுக்காத. வச்ச என்னை விட்டுட்டு போயிட்டியே, உன்னை பார்க்காம எவ்வளோ நாள் எவ்வளோ வருஷம் தவிச்சேன் தெரியுமா? நீ தான் வர வேண்டாம்னு சொல்லிட்ட. உன் நினப்புலயே பாரு இழைச்சி போயிட்ட.
இழைச்சி போயிட்டாளா? குந்தாணி மாதிரி இருக்கா, எனக்கே போட்டி கொடுப்பா போல. என்னென்ன சொல்றா பாருங்க. இன்னொருத்தி வேற என்ன வர வேண்டியது இருக்கே. போடு வருவாளா? இதான் வந்துட்டா. இன்னைக்கு செத்தாங்கடா.
என்ன ஆக்டிங் ஓவரா இருக்கே? நம்மளும் பிட்ட போடணும் போலயே. ஐயோ என்னங்க என்னை விட்டுட்டு போயிட்டீங்களே. தினைக்கும் ஃபோன் பண்ணி பேசுவீங்களே, 2 நாளா ஃபோன் வரலையே, அப்படியே நினைச்சேனே என்னாச்சுன்ட்டு. ஐயோ ஐயோ ஐயோ, கழுத்துல ஒரு செயினை போட்டிருந்தீங்களே, அதுக்குள்ள ஆட்டையை போட்டாக்க போலயே. இதை யாராவது கேட்டீங்களா? ஏய் இங்க பாருடி, செயின் கழுத்துல இல்லை நான் பார்க்கும் போதே. அதை என் கணக்குல எழுதிடாத சொல்லிட்டேன். ஐயோ ஐயோ, நடிக்கிறாளே நடிக்கிறாளே, எனக்கு முன்னாடி வந்துட்டாளே, என்னெல்லாம் சொல்லிட்டு போனான்னு தெரியலையே. ஐயோ என்ன பண்ணுவேன்?
நடத்துங்கம்மா. இந்த மாதிரி ஒப்பாரியை நான் இப்பதான் கேள்விப்படுறேன். ஓரமா உட்காந்து வேடிக்கை பார்ப்போம்.
ஏய் இங்க பாரு, நான் மறுபடியும் சொல்லிட்டேன், இன்னும் எதுவுமே பிரிக்க ஆரம்பிக்கல. நான் என்ன ப்ரூஃப் என்ன காட்டணும் சொல்லு பார்ப்போம். ஐயோ ஐயோ, வாயை திறந்தா பொய் தான் சொல்லுவா போல. சா வீட்டுக்கு வரும்போது யாராவது மினிக்கிட்டு சொல்லிக்கிட்டு வருவாங்களா? இவளும் சரி அவன் மருமகளும் சரி, வேறு எல்லாம் மினிக்கிட்டு தான் வந்திருக்காளுங்க. அப்போ இவளுங்க நகை அடிச்சுட்டு போறதுக்கும் சொத்து எழுதி வாங்குறதுக்கு தானே வந்திருக்காளுங்க. சட்டப்படி அதெல்லாம் எனக்கு தான் வரணுமாக்கும். ஐயோ என்னங்க, ரெண்டாம் காலமா கட்டினவெல்லாம் ரூல்ஸ் பேசுறாளே, இதை நான் என்ன சொல்றது? நான் அசந்த நேரமா முந்தானையை விரிச்சு உங்களை மயக்கினவெல்லாம் ரூல்ஸ் பேசுறாளே, இதை இந்த ஊர் மக்கள்லாம் கேட்க மாட்டீங்களா? ஐயோ ஐயோ ஐயோ, உன் முந்தானி விரிச்சு உன்கிட்ட மயங்காம தாண்டி அவர் என்கிட்ட வந்தாரு. இல்ல எதுக்கு என்ன தேடுறாரு? பேச வந்துட்டா போடி அங்கிட்டு. டேய் டப்சா தலையா, யாரா நீ நடுவுல வந்து நிக்கிற?
ஏமோ, நான் தாம்மா இந்த இறுதி ஊர்வலத்தை சக்ஸஸ்ஃபுல்லாக நடத்துகிற ஆளு. என்ன பகச்சிக்காதீங்க, அப்புறம் நாறிடும். எப்போ அழுது முடிப்பீங்க, எப்போ வேலை முடியும்னு சொல்லுங்க. நான் நேரம் ஆகுதுல்ல, சீக்கிரம் எடுக்கணும்ல. எடுத்துரு எடுத்துரு, இன்னைக்கு எடுத்துரு, வேற வழி இல்லையே. அதுக்குள்ள எல்லாம் பிரிக்கிறத பிரிச்சிடணும்னு சொல்லிட்டேன். ஆமா ஆமா ஆமா, நானும் சொல்லிட்டேன். எங்க குல வழக்கப்படி தான் அவரை பண்ணணும், அவரை வந்து புதைக்கணும்னு சொல்லிட்டேன் வெட்டியா. சரிம்மா, அப்படியே பண்ணிடலாம். ஓஹோ, புதைச்சிருவியோ? ஒன்னையும் சேர்த்து புதைச்சிருவோம் பாத்துக்க. எங்க குல வழக்கப்படி எரிக்கணும், அவரை எரிக்க தான் செய்யணும். ஓகே ரைட்டு, இந்த பிரச்சனை இப்போதைக்கு முடியாது. இது அடுத்த எபிசோடுக்கும் போகும் போலயே. மக்களே, நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காம அந்த பெல் ஐக்கானை தட்டி விட்ருங்க. நம்ம அடுத்த பார்ட்டில் மீட் பண்ணலாம். Bye bye.